ஏனுங்க நேற்று நான் படத்துக்கு போயிட்டு வந்தேங்களா, சின்ராசு வந்து எங்கே போயிட்டு வந்தேன்னு கேட்டாரா? நான் சினிமாவுக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னனுங்களா. பொட்டனியோடு அப்பிட்டு என்னடா சினிமாவுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்கிற, தியேட்டர் உனக்கு சினிமா காமிச்சிச்சுன்னு சொல்கிறா அப்படிங்கிறாருங்க. என்னடா இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு குழப்பத்தில் நடந்து போனனுங்களா. சரி, இந்த கன்ஃபியூஷனில் பசி ஆரம்பிச்சிருச்சா. அப்படியே நடந்து போகிறப்ப ரோட்டோர கடையில் நல்லா பரோட்டா தட்டிட்டு இருந்தாங்களா. சரி, 4 பரோட்டாவை தின்னு போட்டு கிளம்பிடுவோம் அப்படின்னு சாப்பிட்டனுங்க. அங்கேருந்து வெளியே வந்து பார்த்தா எங்கடா போயிட்டு வரேன்னு கேட்டாருங்க. இது சின்ராசு இல்லைங்க, இது பொன்ராசு. அப்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி பரோட்டா ஹோட்டலில் பரோட்டா சாப்பிட்டு வந்தேன் அப்படின்னு. மறுபடியும் அவனும் பொட்டனையோடு அப்பிட்டு ஹோட்டல் உனக்கு பரோட்டா கொடுத்து நீ சாப்பிட்டு வந்தேன்னு சொல்கிறா, என்னடா இது, இவங்க எல்லாரும் இப்படி பேசுகிறாங்களே, நாம் ஒரு இடத்துக்கு போனோன்னா அதை நாம் பண்ணதா தானே சொல்லணும், என்னடா இது அப்படின்னு பயங்கர கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுங்க. இந்த நாய்கிட்டெல்லாம் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, எல்லாம் பைத்தியமாய் சுற்றிட்டு இருக்குதுங்கன்னு நானும் வீட்டுக்கு போகிற வரைக்கும் யூடியூப்பை பார்க்கலான்னு ஃபோன் எடுத்தனுங்க. பாருங்க, இப்படித்தான் ஃபோன் எடுத்தனுங்க. யூடியூப்பில் என்ன வந்துச்சு தெரியுமா? இதை தாங்க கேட்டேன்.
சீமான் ஸ்டாலினை பார்த்து விட்டார். ஸ்டாலின் பெட்டி வாங்கி விட்டார். சீமான் ஸ்டாலின் பெட்டி வாங்கி விட்டார். அதே நாயே ஸ்டாலின் சீமான் பெட்டியை கொடுத்து விட்டார் என்று பேசலாம். பரதேசி நாயே.
ஸ்டாலின் சீமான் கிட்ட பொட்டியை கொடுத்து விட்டாரா? ஆடே சின்ராசு பொன்ராசு, இவனோட பேச்ச கேட்டா என்ன அடிச்சீங்க? ஆட இவன் தானே அப்பாயின்மெண்ட் கேட்டு போனான், போய் கையை பிடிச்சி பேசிட்டு இருந்தான். வெளியே வந்தான். வெளியே வந்தவன் விஜயை பிடிச்சி திட்டுனான். அப்போ எல்லாரும் என்ன சொன்னாங்க, பொட்டியை வாங்கிட்டான்டா அப்படின்னு சொன்னாங்க. இவன் போனா பொட்டியை வாங்கினா வந்தான். நான் சினிமாவுக்கு போனேன், பார்த்துட்டு வந்தேன். ஹோட்டலுக்கு போனேன், பரோட்டா சாப்பிட்டு வந்தேன். ஸ்டாலின் பெட்டியை கொடுத்து விட்டார், ஏன்டா சொல்ல மாட்டேங்கிறீங்க? சினிமா தியேட்டர் உனக்கு சினிமா காமிச்சது, ஏன்டா சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஹோட்டல்காரன் உனக்கு பரோட்டா கொடுத்தா அப்படின்னு ஏன்டா சொல்ல மாட்டேங்கிறீங்க? அம்பே பிச்சை எடுக்க போனது நீ. ஐயா தர்மம் பண்ணுங்க சாமி, கேஸ் வருது சாமி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கேஷை கொடுத்தீங்கன்னா இவனை பேசி விட்டுருவன் சாமி அப்படின்னு பிச்சை எடுக்க போனவனை பார்த்து தான் சொல்லிட்டாங்க நீ பொட்டியை வாங்கி போட்டேன்னு. நம்ம சின்ராசி பொன்ராசி இப்படி பேச வச்ச இந்த சில்லற பையன் ஏதோ கருத்தை முத்த அக்குன்னு வாந்தி எடுத்துட்டானாமே. இந்த காமெடிக்காக நம்ம வீடியோ போட வரல, முக்கியமான விஷயத்தை தான் நம்ம பேசணும். இது சும்மா லொல்ல லேக்கு பேசுனது, முக்கியமானது என்னன்னு போடுறேன் கேட்டுக்கங்க. ஏனுங்க அதே மாதிரி போகிற போக்கில் சில்லற பையன் என்னை பற்றி ஏதோ பேசியிருக்கா, என்னன்னு கேட்டு வந்துடலாம்.
எதையாவது பேசி திங்கிறது. எதையாவது நாங்க விவசாய குடும்பத்தில் இருக்க விதைக்கும் போது கூட 10 கையை விதைப்போம். ஏன்? புறா, மயிலு, இந்த சிட்டு, இந்த மைனாலாம் பொறுக்கி திங்கிட்டும்ட்டு. அது மாதிரி நாங்க பேசும்போது ஒரு மணி நேரம் பேசும்போது ரெண்டு அப்படி சிந்தி விடுறது. அதை வச்சு இந்த வலைவெளி இந்த வாடகை வாய்கள் பிழைச்சிட்டு போட்டும்ட்டு ரெண்டை பேசி விடுறது. பிச்சைக்காரன்.
பிச்சைக்கார பயலுக, வாடகவாயன். நான் தான் இதே வீடியோவில் ரெண்டு இடத்துல பிக்காளி பையன் சொல்லியிருக்கிறாரு. அதை யாரோ பீப் போட்டு வச்சுருக்காங்க, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, இந்த பிச்சைக்கார வாடகை வாயனுக்கு நீ எதுக்குப்பா ரெண்டை தெளிச்சு விட்டு போற? நீ எல்லாம் அம்புட்டு உயர்மை நேயம் உள்ளவனா? சரி, இன்னைக்கு பிச்சைக்கார பயலுகளுக்கு ரெண்டெண்ணத்தை தெளிச்சு விட்ட. சரி, வாடகை வாயன் என்ன போல ஆட்களுக்கு தெளிச்சு விட்ட. உன் பொண்டாட்டி உனக்கு தெளிச்சு விட்டுச்சுல்ல ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா? மாமா மாமா கொல்லையில் எம்புட்டு பிள்ளைங்க. இதை வந்து கயல்விழி 2 மணி நேரம் பேசி உனக்காக இந்த 2 வார்த்தையை தெளிச்சு விட்டுருந்துச்சா? ஐயோ, இன்னொன்று சீமானோடைய ரொமான்ஸை பார்த்து தான் பிள்ளைங்கெல்லாம் கட்சிக்குள்ளேயே வராங்க. இந்த முத்துக்களை யாருக்கு வேணும் நீங்கள் தெளிச்சு விட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? தம்பி சில்றப்பையா, உங்களுக்கு வாயும் அடங்காது நாயும் அடங்காது. அது நீங்கள் தெளிச்சு விடுறதெல்லாம் கிடையாது, திமிரில் பேசுறது. அதுக்குத்தான் எல்லாம் செருப்படுத்துல அடிச்சிட்டு இருக்கிறோம். சரி, நம்ம வாடகை வாய் பிரச்சனை முடிச்சிடலாம், முக்கியமான மேட்டருக்கு போயிடலாமா?
இத்தனை கொலைகள். நேத்து திருநெல்வேலியில அந்த ஆணவ படுகொலை, சாதி பெருமையில ஒருத்தன் வெட்டிருக்கான், கொன்றிருக்கான். சின்ன பையன் வெட்டி வெட்டி கொன்றிருக்காங்க. அதை பத்தி யாரா பேசுனா பத்தியா பேசுவானா பத்தியா பேச மாட்டான்.
இதுக்கு என்ன சொல்கிறது, இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? திருநெல்வேலியில் ஒரு பையன் சாதி ஆணவ படுகொலையால் ஒருத்தனை வெட்டி கொன்னுட்டான். இது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம், அதைத்தான் சீமான் சொல்லியிருக்காரு. இது உண்மையாலுமே கண்டிக்க வேண்டிய தவறுங்க, அதுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக நம்ம பேசணும், பேசிக்கிட்டே இருக்கணும். அதுக்காக இந்த சொல்கிற பையன் பேசுறதெல்லாம் எடுத்துக்கூடாதுங்க. இதே நாயி, நான் மனசோட டைலாகை சொல்லணும்னா, இந்த மொன்ன நாயி ஒரு 4 மாதம் கழிச்சு இதே விஷயத்த எப்படி பேசுவான் தெரியுமா? அது கவின் தம்பி வந்து காதல்ல காதல்ல தோல்வி அடைஞ்சிட்டாருங்க. காதல் பண்ணணும்னா நெஞ்சு ஜெயிக்கணும், அதுக்கு பெரிய போராட்டம் வேணுங்க. காதல் தோல்விக்காகலாம் இவரே போய் அந்த சுர்ஜித் கையில் இருக்கிற அருவாளில் போய் விழுந்து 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 வெட்டுப்படணுமா? அந்த தற்கொலையை எதுக்கு இந்த தம்பி கவின் செய்யணும்? சுர்ஜித்து கையில் அருவாளை வச்சு சும்மா நின்றுட்டு இருந்தாருங்க. கவின் தான் அந்த அருவாளை விரட்டி விரட்டி போய் இடிச்சு இடிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாருங்க. காதல் வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுக்காகலாம் தற்கொலை செய்யறது ரொம்ப தவறுங்க. இதை இவன் பேசுவான், கண்டிப்பாக பேசுவான் 4 மாதம் கழிச்சு. உடனே உங்களுக்கெல்லாம் கோவம் வந்து இத்தனை நாள் சீமான் பேசினா பேசினான்னு சொல்லிட்டு இருந்த நீயே இப்போ பேசுவான் பேசுவாங்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீமான் என்னைக்குமே இறந்த காலத்திலும் இறந்த காலத்திலும் இறந்த காலத்தை பற்றி தான் பேசியிருப்பான். அதுவும் இறந்தவர்களை பற்றி நிறையா பேசுவார்.
இன்னைக்கு இறந்தவங்களை பத்தி 4 மாசம் கழிச்சு இப்படித்தான் பேசுவான்னு எப்படி சொல்ற? நான் என்னங்க பண்றது, எஸ்டிடி அம்புட்டு வீக்கா இருக்கு சீமானுக்கு. சீமானுடைய பழைய வரலாற்று பொக்கிஷத்தை அப்படியே எடுத்து உங்களுக்கு தெளிக்கிறேன்னு வைங்களேன், நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. அதாவது தம்பி கோகுல்ராஜும் இளவரசனும் காதல்ல ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரயில் தண்டவாளத்துல கழுத்தை வச்சும் கத்தி எடுத்து தன்னை தானே கழுத்தை அறுத்து கொண்டும் தங்கள் உயிரை மாய்த்திருக்க கூடாது. தற்கொலை ரொம்ப தவறான விஷயங்க, தற்கொலை செஞ்சிருக்க கூடாது. இப்படி கோர்ட்டே அந்த கேஸ்ல எல்லாம் குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கும்போது நம்ம சீமான் பேசிட்டு இருந்ததுங்க.
இளவரசன் ஆகட்டும், இவர் கோகுல் ராஜுமா ஆகட்டும், அதை எதிர்த்து நின்று சமூகத்துல யுத்தம் செய்ய முடியாம போராட முடியாம அந்த தற்கொலை செய்து செய்து கொண்டு உயிரை மாய்க்கிறது வந்து அதுதான் பெரிய மனவேதனையா.
இவன் எப்பவுமே இப்படித்தாங்க, ஒரு கொலைய தற்கொலைன்னு பேசுற ஒரு சில்ற நாய்ங்க இவன். இன்னொரு விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சாதி ஆணவ படுகொலை அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தப்போ குடிப்பெருமைன்னு பேசிக்கிட்டு இருந்தா அதேவே. மக்களை சாதியாக பார்த்தது பார்ப்பனியம் என்றால் அதே மக்களை குடிகளாக பிரிக்க நினைத்தது தமிழ் தேசியம். ஆட இவங்களுக்கு பெரிய லட்சி வெங்காயம் எல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. எரியற வீட்டுல புடுங்குற வரைக்கும் லாபம் அப்படித்தான். எங்க கோகுல்ராஜும் இளவரசனும் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்கன்னு இவன் கூசாம பேசியிருக்கானே, இவெல்லாம் சாதி ஆணவ படுகொலை பத்தி பேசலாமா? அவனை மறுபடியும் கல்லு குடிக்க வச்சு மாடு மேய்க்க வச்சு கற்காலத்துக்கு கூட்டிட்டு போனா அவன் என்னென்ன பண்ணுவான்னு யோசிச்சுக்கோங்க. இந்த ஈர வெங்காயத்துல இந்த விளக்கெண்ண இதை குடிகள் அற்ற தொழிலா மாத்துறானாமா. படித்தவர்கள் எல்லாம் பணம் ஏறி வாருங்கள், கல்லு குடிச்சு சந்தோஷமா இருப்போம். கல்லு குடிச்சவன் எப்படி எந்திரிச்சு போய் படிப்பான்னு யோசிக்குது இல்லையா உங்களுக்கெல்லாம்? ஆடா அவ்வளவு எதுக்கு யோசிச்சுட்டு இந்த மொன்ன நாய் குடிக்காம என்னைக்காவது காலேஜுக்கு போயிருக்கா? ஆடா இதை நாம ஒன்றும் புதுசா சொல்லலைங்க, இதையெல்லாம் பெருமைன்னு தான் அந்த எருமை பேசிக்கிட்டே இருந்தது. மீண்டும் சமூகத்தை குடிகுடியாக பிரித்து குடிக்கிறதுக்காகவே ஒரு கட்சியை நடத்திட்டு இருக்கிறான். குடி, மாடு மேயி, பானை செய்யி, முடிவெட்டு, துணி துவ, செருப்பு தெய்யி, ஆனா படிக்க மட்டும் போயிடாத. இதேதான் இவங்க எல்லாம் படிச்சிடக்கூடாதுங்கிறது தான் புதிய கல்விக் கொள்கையோட கொள்கையும். அதுதான் பார்ப்பனியத்தின் கொள்கை. அந்த கொள்கையை தான் தமிழ் தேசியம் குடி தேசியமா பேசிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு தான் எங்க திராவிட மாடல். நம்ம பட்ஜெட்ல கிட்டத்தட்ட 35,000 கோடிக்கு மேல கல்விக்காக ஒதுக்கி இருக்காங்க. புதுமை பெண், தமிழ் புதல்வன், மாடல் ஸ்கூல், நான் முதல்வன். அது போக நம்ம பிள்ளைங்க எல்லாம் அப்ராடுக்கு போய் படிக்கிறதுக்கான தனி வசதிகள். கடந்த 4.5 வருஷத்துல கல்வியை மறுபடியும் தோண்டி எடுத்து மேல நிறுத்துறதுக்கு அவ்வளவு போராடி இருக்காங்க. அதுக்கு பேரு தான் திராவிட மாடல். எங்க திராவிட மாடல் இந்த மக்களை எல்லாம் படிக்க வைக்கிறதுக்கு தான் போராடிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த விளக்கெண்ண வெங்காயம் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இந்த லட்சணத்துல எங்களுக்கு 2-3 பிட்டா ஃப்ரீயா கொடுத்துட்டு போறாராமா. That means beggars and rented mouths. இவன் பண்றதே மவுத் அக்ரிகல்ச்சரு, இதுல காக்கை குருவிகள் எங்கள் ஜாதி அப்படின்னு தனியா வீசுவாராமா. பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டு இருக்க பிச்சைக்கார பையன் நீயே. தம்பி, நீங்கெல்லாம் சாதியானவ கொலையை பத்தி பேசினா இதோட எண்டை நீங்க எப்படி முடிப்பீங்க? ஐயோ அந்த பையன் தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாங்க அப்படின்னு தானே முடிக்க போறீங்க. கோவத்தோட பேசுவோம் இந்த மாதிரி சில்லற பையனுங்களுக்கு எதிராக. நீங்க புன்னகையோட இருங்க. நன்றி, வணக்கம்.